ஸ்டாலினை பார்த்து ஒரு 500 பேர் வருவாங்க, Udhyanidhi யை பார்த்து ஒரு 1000 பேர் வருவாங்க, எடப்பாடியை பார்த்து ஒரு 10,000 பேர் வருவாங்க. Vijay போனால் Tamilnadu ஏ பின்னாடி வருது. அதுக்கு இப்போ அவர் என்ன செய்ய முடியும்?
அங்க ஊர் மக்கள் மட்டும் இல்ல, எல்லாரும் எதுக்கு போனோம்னு நான் கேட்கறேன். அந்த ஊர் மக்களுக்காண்டி தானே தளபதி அங்க போனாரு, கரூருக்காண்டி தானே போனாரு. கரூர் மக்கள் மட்டும் வந்துட்டு போயிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. Tamilnadu ல இருந்து எல்லாரும் போகும் தான் அந்த பிரச்சனை வந்துச்சு. இன்னொன்னு, நிறைய பேர் சாப்பிடாம போய் நின்னதுதான் ப்ராப்ளம் ஆக்சுவலா.
ஹாஸ்பிட்டலில் போனவங்க இது 10 லட்சம்ன்றது வந்துட்டு ஒரு வயசானவங்களுக்கு கொடுத்தா 10 லட்சம் அது பெரிய விஷயம். அந்த குழந்தைக்கு 10 லட்சம் தானே? அந்த 10 லட்சம்ன்றது அது ஈடு கட்ட முடியாது. இழப்பு இழப்பு தானே. கொஞ்சம் இன்னும் கவனமாக இருந்திருக்கலாம். கவர்மெண்ட் கவனமாக இருந்திருக்கலாம், பொதுமக்களும் கவனமாக இருந்திருக்கலாம். இது ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு தான். பொதுமக்கள் மேலேயும் தப்பு தான், கவர்மெண்ட் மேலேயும் தப்பு தான்.
இதனால எத்தனை பேர் செத்துருக்கேன்? இவன் பூரா மூடன். ஒரு நாய்க்கு அறிவு கிடையாது, எந்த நாய்க்குமே. 99.99% நாலேஜ் கிடையாது. அவ்வளவு அயங்கட்ட எனக்கு போற பெருமை. இவன் எதுக்கு வந்திருக்கான்? நாட்டை காப்பாற்ற வந்திருக்க. இவனுக்கு என்ன அரசியல் தெரியுது? என்ன அரசியல் பேசிட்டார் இவரு?
கம்யூனிஸ்டுக்காரன் செத்து போயிட்டான். ஏன்னா அவன் இப்போ நியாயமே பேசுறதில்லை. அவனுக்கு மாசம் மாசம் முத்தரசனும் பாலகிருஷ்ணனும் பணம் கிடைக்குதா? மாசம் மாசம் இவ்வளோ, திருமாவளவனுக்கு இவ்வளோ பைசா கிடைச்சா போதும் அவங்களுக்கு.
ஆக்சுவலா நான் சொல்லக்கூடாது, ஒரு வீடியோலாம் பார்த்தேன், அதெல்லாம் பயங்கர ஆக்டிங், உலக நாயகன் அவார்டு கூட தரலாம் அந்த அளவுக்கு ஆக்டிங்லாம் பார்த்தேன்.
யார் காரணம்னு சொல்ல விட ஃபஸ்ட்டு காரணம்னு பார்த்தோம்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பிளேஸ் கொடுத்துருக்கலாம், அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து இவ்வளோ கூட்டம் வருதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுமே வந்து ஒரு உளவுத்துறை மூலமாக தகவல் சேகரிச்சுட்டு கொஞ்சம் செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருந்துருக்கலாம்.
பேசினே இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. பேசினே இருக்கும்போது நடுவில் வந்து சில கரண்ட் கட் ஆகுறது அதெல்லாம் பார்க்கணும். என்ன விஷயம் நடக்க போகுதுன்னு தெரியுதுங்க. எல்லாம் இது பிளான் பண்ணி நடக்கிற மாதிரி தானே இருக்குது.
அப்புறம் இப்போ சமீபத்தில் வந்து கரூர்ல வந்து கூட்ட நெரிசலால 41 பேர் இறந்து போனாங்க.
ஆமா,
இதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க?
இதுக்கு பப்ளிக் தான் ப்ரோ காரணம்.
பப்ளிக் எப்படி காரணமாவாங்க?
ஆமாம் ப்ரோ, இப்போ அந்த இடத்துல அவ்வளோ பேர் நிக்க முடியாதுன்னு தெரியும், தெரிஞ்சுன்னே போகலாமா? இப்போ அங்க போய் நின்னா மட்டும் தளபதி தெரிஞ்சிருவாரா தெளிவா? எப்படின்னா அவர் தூரத்துல இருந்தா அவர் பார்க்க முடியாது, பக்கத்துல போனா வண்டி தான் தெரிய போகுது, எப்படி பார்க்க முடியாது? அதுக்கு டிவியில அழகா பார்த்துட்டு போயிடலாமே. டிவியில அவர் பேச தெளிவா கேட்கும், அழகா பார்த்துட்டு போயிடலாம். அவ்வளோ கூட்டம் கூடினது அவங்க தப்பு தான். அப்படி போய் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. வீடியோல அழகா பார்த்துட்டு போயிடலாம். அவர் என்ன பேசுறா வீடியோல அழகா தெளிவா தெரிய போகுது, யூடியூப்ல வருது, டிவியில போட போறானுங்க, அழகா பார்த்துட்டு போயிடலாமே.
என்னோட கருத்து என்னன்னா, அங்கே எல்லாமே எந்த தலைவரும் எந்த தொண்டனும் விபத்தில் உள்ளாக்கணும் அதாக்கணும் யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே இருந்த சம்பவம் வந்து அவர் பேசும்போது பேசினே இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. பேசினே இருக்கும்போது நடுவில் வந்து சில கரண்ட் கட் ஆகுறது அதெல்லாம் பார்க்கணும். என்ன விஷயம் நடக்க போகுதுன்னு தெரியுதுங்களே. எல்லாம் இது பிளான் பண்ணி நடக்கிற மாதிரி தானே இருக்குது. எல்லாருமே சொல்கிற மாதிரி கண்ணுக்கு எதிரில் எல்லாம் பார்க்குறாங்கல்ல. இப்போ தலைவர் சொல்கிற ஒரு இது மக்கள் என்ன சொல்கிறாங்க, இருக்கிற மக்களே சொல்கிறாங்கல்ல. நான் எந்த கட்சியும் இல்லை, எந்த கட்சியிலும் நான் இது பண்ண போகிறதில்ல சொல்கிறோம். பொதுவாக மக்கள் அங்கே பார்த்த மக்கள் என்ன சொல்கிறாங்க அதுதானே உண்மையாக இருக்கும்.
தவறு யாரும் இல்லைன்னா பொதுமக்களுடைய அஜாக்கிரதை தான். அது போக கவர்மெண்டோட அசாதாரணம். ஏன்னா அவங்க வந்துட்டு, நான் இப்போ கட்சி ஓரியன்டாக பேசல, அவங்க TVKல வந்துட்டு நிறைய அவங்க தரப்புலேருந்து நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. நாங்கள் இந்த இடம் கேட்டோம், அந்த இடம் கேட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்க கேட்ட இடத்த கொடுத்துருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் அதுக்குரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம். கவர்மெண்ட் அதுக்குரிய பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்றதான் முதல் குற்றச்சாட்டாக இருக்குது இப்போதைக்கு. பொதுமக்கள் இந்த இடத்துக்கு சின்ன பிள்ளைங்களை கூட்டு போகிறத தவிர்த்துருக்கலாம், குழந்தைங்களை கூட்டு போகிறத தவிர்த்துக்கலாம். ஏன்னா பெரிய சின்ன பிள்ளைங்களை குழந்தைங்களை காப்பாற்றணுன்ற முயற்சியில தான் நிறைய பேர் அதில் வந்துட்டு தடுமாறி இருக்காங்க, இறந்துருக்காங்க. நான் தான் குழந்தைய காப்பாற்றணும், இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என் குழந்தைய வந்துட்டு முதல்ல என் குழந்தைய காப்பாற்ற நினைப்பேன். முடியாத பட்சத்துக்கு அந்த இடத்துல நானும் சேர்ந்து அந்த இடத்துல கூட்டத்தில் மாட்டிக்கிற சூழ்நிலை வருது. ஸோ அந்த குழந்தை அந்த இடத்துல இல்லாமல் இருந்தால் அந்த தாயும் தகப்பனும் தப்பிச்சிருக்கலாம், பெரியவங்க மட்டும் போயிருந்திருக்கலாம். இது வந்து பொதுமக்களுடைய அஜாக்கிரதைன்னு வேணா சொல்லலாம். கொஞ்சம் அவங்க ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம்.
இது வந்து கரூரில் நடந்த சம்பவம் வந்து தவெக தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா மற்றபடி இவங்க கவர்மெண்ட் வகையில் எல்லாமே வந்து கிளியராக என்ன பண்ணிட்டா, என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டா.
ஏன்னா Vijay மேலே கண்டிப்பாக தப்பு கிடையாது. தகுந்த பாதுகாப்பு கொடுக்கல. போலீஸ்காரங்க அந்த அளவுக்கு இல்லை. அங்கே கூட்டம் வரும்னு அவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சும் வந்து பாதுகாப்பு கொடுக்கல. அதுதான். ஏன்னா 50 வருஷமாக வந்து திராவிட கட்சிகள் தான் வந்து ஆட்சி செய்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் வேணும். அந்த மாற்றம் வந்து Vijayால மட்டும்தான் கொடுக்க முடியும்.
ஒரு கூட்டம் நடத்தும்போது அதுக்கு அரசு பர்மிஷன் கொடுக்கணும், புரியுதுங்களா? அந்த பர்மிஷன் நான் கோர்ட்டில் போய் வாங்கணும், இந்த இடம் தான் தருவேன் அந்த இடம் தான் தருவேன்னு இல்லை. ஒரு பார்ட்டி கூட்டம் நடந்தா அந்த இடம் சரியாக இருந்தால் அந்த இடத்த கொடுக்கணும். இவங்களா ஒரு இடத்த செலக்ட் பண்ணுறது, போதிய அளவுக்கு அரசு பாதுகாப்பு இல்லாதது, போலீஸ் இல்லை, அங்கே போலீஸ் பாதுகாப்பு இல்லை. மெயினாக வந்து ஆம்புலன்ஸ் உள்ளே போடுறது இப்போ ஒரு விளையாட்டாக தீருது ஒன்று. ரெண்டாவது இவங்க போலீஸ் தடியடி அடிச்சிருக்காங்க, அதில் நிறைய பேர் பயங்கர சிக்கலாகி அப்படி தான் உயிரிழக்க காரணம். இது Vijayயை சொல்லி குற்றம் இல்லை. நான் இப்போ போகிறேன்னு என்னை பார்த்து ஒரு ஆள் வரும், ரெண்டு ஆள் வரும். ஸ்டாலினை பார்த்து ஒரு 500 பேர் வருவாங்க, Udhyanidhi யை பார்த்து ஒரு 1000 பேர் வருவாங்க, எடப்பாடியை பார்த்து ஒரு 10,000 பேர் வருவாங்க. Vijay போனால் Tamilnadu ஏ பின்னாடி வருது. அதுக்கு இப்போ அவர் என்ன செய்ய முடியும்?
இது வந்து ஃபஸ்ட்டில் வந்து அவங்க 2-3 இடத்துல இடம் கேட்டாங்க. கேட்டப்போ வந்து பார்த்தோன்னா அவங்க யாரும் கொடுக்க கிடையாது. யாருக்கு இந்த கவர்மெண்ட்டில் வந்து கொடுக்கல. ஏற்கனவே பல இடத்துல இதே மாதிரி தான் பண்ணாங்க. ஆம்புலன்ஸ் கொண்டாந்து உள்ளே விடுறது செய்கிறது எல்லாம் வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே எடப்பாடியினுடைய இதுலேயே வந்து பார்த்தோம்னா எடப்பாடி கொடுத்தே வந்து பார்த்தா ஆம்புலன்ஸ் கொண்டாந்து கூட அதை கொண்டாந்து கொடுக்க எல்லாம் பண்ணாங்க. இவங்க வந்து பிளான் பண்ணி கொடுக்கவே இல்லை. எங்க அந்த இடத்த கொடுக்கவே இல்லை. இவங்க வந்து ரொம்ப குறுகலான இடத்த கொடுத்தாங்க.
வித்யாசாகர் தான் ரெஸ்பான்சிபிள். அது அவர் தான் அதை முன்னின்று அவருடைய டீமு அவருடைய ஆட்கள் தான் அதை பார்க்கணும். ஏன்னா Vijay பார்க்கத்தான் எல்லோரும் வராங்க. சரியா? மோஸ்ட்லி அவர் Vijay தான் அதில் இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த பாதுகாப்பு அவர் தான் செய்திருக்கணும்.
யார் காரணம்னு சொல்ல விட ஃபஸ்ட்டு காரணம்னு பார்த்தோம்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பிளேஸ் கொடுத்துருக்கலாம், அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து இவ்வளோ கூட்டம் வருதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுமே வந்து ஒரு உளவுத்துறை மூலமாக தகவல் சேகரிச்சுட்டு கொஞ்சம் செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருந்துருக்கலாம், அதுவும் பண்ணல.
ஆச்சுங்களா. மூணாவது காரணம் வந்து இவங்க ரசிகர்கள் வந்து கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருந்திருக்கணும். இவங்களும் அந்த Vijay ஐ பார்த்த உடனே வந்துட்டு முன்னால் போய் பார்க்கணும் போகணும்னு சொல்லிட்டு கூட்டத்தில் வந்து வந்ததில் கொஞ்சம் இதாயிருச்சு. வந்து சொல்லப்போனால் வந்து பொதுவாக எல்லாருமே இதுக்கு காரணம். அவங்கவுங்க வந்து கொஞ்சம் சென்சிபிளாக நடந்துக்கணும்.
ஆக்சுவலி இந்த கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை பற்றி ஒரு 5-6 நாளாக வந்து மீடியாவில் நல்லா பிரித்து பெடல் எடுத்துட்டாங்க எல்லாரும். எனக்கு தெரிஞ்சு மக்கள் ஆக்சுவலி வந்துங்க இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா Tamilnadu இந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு தெரியல. ஒரு சினி ஆர்டிஸ்ட்டு போயிட்டு இத்தனை பேர் கூட்டம் சேர்ந்து ஏதோ ஒரு ஒரு போராட்டத்துக்கோ இல்லை ஒரு ஒரு சமுதாயத்துக்கு நல்லது பண்ண போனாலும் பரவாயில்ல, அதுவே போகக்கூடாதா, ஒரு ஆர்மி கோசம் போனாலும் பரவாயில்ல, ஒரு சினிமா ஆர்டிஸ்ட்டை போயிட்டு 41 பேர் இறக்குறது வந்து ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. கேரளாக்காரெல்லாம் நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுவே நான் நிறைய வாட்டி கேரளாக்கெல்லாம் போயிருக்கோம். அங்கெல்லாம் வந்து சிஎம் மீட்டிங் போட்டாலும் சரி, யார் போனாலும் சரி, சும்மா ஜட்டு பார்ப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து இந்த அளவுக்கு ஒரு பாப்கார்ன் மாதிரியோ இல்லை வத்திப்பட்டியில தீக்குச்சி மாதிரி அவ்வளோ நெருக்கமாக இருந்துக்கிட்டு பார்க்கும்போது நம்மளுக்கே மூச்சு திணறுது. வீட்டில் டிவியில பார்க்கும்போது தெரியுது இல்லை.
முதல்ல அந்த சின்ன இடத்துல பர்மிஷன் கொடுத்துருக்கக்கூடாது, வேறு எங்கேயா பர்மிஷன் கொடுத்துருக்கணும். அதுவும் இல்லாமல் Vijay வந்து வேறு இடத்துல இருந்துட்டு வரேன் வரேன்னு சொல்லிட்டு லேட்டாக வந்திருக்காரு. அது முதல் தப்பு. காலையிலேருந்து ஒரு தண்ணி வசதி, சாப்பாடு எதுவுமே இல்லாமல் ஜனங்க வந்திருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயந்தான். இன்னும் சொல்ல போனால் Vijay மேலே தான் தப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வர வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக வந்திருக்கணும் டைமுக்கு. அவர் காலையில் வரேன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வராமல் இருந்திருக்காரு. அப்போ ஜனங்க என்ன பண்ணுவாங்க, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கூட்டம் ஜாஸ்தியாகி இந்த மாதிரி. முதல்ல எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே அவங்க பண்ணி வைக்கல. லேட் ஆகுதுன்னொன்னே அவர் Vijay கோசம் தான் வந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கணும், ஒரு தண்ணி பாட்டிலாவது வாங்கி கொடுத்துருக்கணும். அட்லீஸ்ட் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கணும்ல, எதனா ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கணும். எதுவுமே பண்ணலை அவங்க.
எதுக்கு வம்பு?
அதுதான் இப்போ பேசினாலே நம்மளை எடுத்து ஜெயிலில் போடுவாங்களா, இல்லை நம்ம மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, எதுக்காக, ஏன் இது மாதிரி?
ஆளுங்கட்சி ப்ரோ, பவர்ல இருக்காங்க. அவங்கள நம்ம எப்படி பேச முடியும்னு நினைக்கிறீங்க? ஆக்சுவலா நான் சொல்லக்கூடாது, ஒரு வீடியோலாம் பார்த்தேன், அதெல்லாம் பயங்கர ஆக்டிங், உலக நாயகன் அவார்டு கூட தரலாம் அந்த அளவு ஆக்டிங்லாம் பார்த்தேன்.
இருங்க சொல்லுங்க.
அதான் அந்த ஆக்டிங்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். அது தேவையில்ல.
இல்லை இப்போ நீங்கள் போயிட்டு ஒருத்தவங்க கஷ்டம்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்க, அப்போ உங்களுக்கு அழுகு வராது, அதுதானே அவரும் பண்ணிருக்காரு.
அது எப்படி ப்ரோ அழுக வரும்? இப்போ அங்க ஒருத்தன் செத்துனா சொன்னா உங்களுக்கு சோகமா இருக்கும், எப்படி அழுவீங்க? நீங்க அழுவீங்களா?
இல்லை நேரில் பார்க்குறோம்ல, நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்க்குறோம்.
நேர்ல பார்த்தா அழுதுருவீங்களா ப்ரோ?
ஆமாம், அத்தனை சின்ன சின்ன குழந்தைங்களே சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறீங்களா 2 வயசு குழந்தைன்னு சொல்கிறீங்களா?
அழுவீங்களா?
பார்க்கும்போது அப்போ
கஷ்டமா இருக்கும். எனக்கு அழுக வராது ப்ரோ, சத்தியமா. இங்க 100 பேர் செத்தாலும் எனக்கு கஷ்டமா இருக்கும், ஒரு மாதிரி அது தப்பு செய்யாம கோவம் வரும், கஷ்டமா இருக்கும். அழுகெல்லாம் வராது ப்ரோ. அந்த மாதிரி தேம்பி தேம்பிலாம் அழுக முடியாது ப்ரோ. என்னோட சொந்தம், என் கூட பிறந்தவன், என் ஃப்ரெண்டு, அவன் பிறந்தானா சத்தியமா அழுக வரும். அது அழுக வருமானா யாருக்குமே அழுக வராது. அழுக வர வைக்கணும், நடிச்சா மட்டும்தான் முடியும். உண்மையை சொல்லுங்க, நீங்க அழுவீங்களா? உங்களுக்கு அழுக வருமா? யாரோ ஒரு ஆள் செத்துனா தெரிஞ்சா அந்த மாதிரி அழுவீங்களா?
கண்ணு கலங்கும் ப்ரோ கண்டிப்பாக.
நான் கேட்கறேன். கண்ணு கலங்கும், அதான் கஷ்டமா இருக்கு, அதான் சொல்றேன்ல, கஷ்டமா இருக்கும், கண்ணு கலங்கும்.
அந்த மாதிரி தெரியல எனக்கு. அந்த சுச்சுவேஷன் இருந்தால் தான் தெரியும் நம்மளுக்கு.
அதான் ப்ரோ, கஷ்டமா இருக்கும், கண்ணு கலங்கும் ப்ரோ. அந்த மாதிரி தேம்பி தேம்பி அழுவீங்களா? ஆக்சுவலா அவங்க சொன்ன விஷயம் கரெக்ட். என்ன சொன்னாரு? ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னேன், பண்ண முடியலன்னா அவர் சொன்னது கரெக்ட். பட் ஆனா அந்த அழுகை வந்து எனக்கு ஏதோ பொய்யா தெரிஞ்சிச்சு. எனக்கு அது ரியல் மாதிரி ஃபீல் ஆகல, அது வந்து ஆக்டிங் மாதிரி தான் ஃபீல் ஆச்சு எனக்கு. அவள் தான்.
ரொம்ப அநியாயமான விஷயம், ரொம்ப அன்ஹாப்பி விஷயம் அது. ஸோ இந்த சமாச்சாரம் வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடு, அந்த மாதிரி ஆகிருக்கக்கூடாது. ஆனால் ஜனங்களை வந்து பர்டிகுலர்லி சினிமா ஃபீல்டுலேருந்து யாருன்னா செலிப்ரிட்டிஸ் வந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவர் அப்படியே ஒன்றும் பார்க்காம அப்படியே ஜம்ப் ஆகிடுவார் இல்லையா? ஸோ அது யார் தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? ஜனங்கள் தப்பு தானே அது. ஏன் அவ்வளோ எந்தூசியாசம் சின்ன பசங்களெல்லாம் வச்சுக்கின்னு லேடிஸ் இதெல்லாம் ஒரு டிசிப்ளின் இருக்கணும் இல்லையா?
இப்போ என்ன செருப்பை கழட்டி ஏதோ விசிறி போட்டிருக்காங்க, அது எப்படி போவாங்க? நம்ம ஆப்போசிட் ஆள் அங்கே இருந்தால்தான் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணோம். மற்றபடி யாருமே அந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்க, அவங்களோட ஆளுங்களை இருந்தால் அந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிருக்க மாட்டாங்க.
அங்க ஊர் மக்கள் மட்டும் இல்ல, எல்லாரும் எதுக்கு போனோம்னு நான் கேக்குறேன். அந்த ஊர் மக்களுக்காண்டி தானே தளபதி அங்க போனாரு, கரூருக்காண்டி தானே போனாரு. கரூர் மக்கள் மட்டும் வந்துட்டு போயிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. Tamilnadu ல இருந்து எல்லாரும் போவோம் தான் அந்த பிரச்சனை வந்துச்சு. இன்னொன்னு, நிறைய பேர் சாப்பிடாம போய் நின்னதுதான் ப்ராப்ளம். ஆக்சுவலா சாப்பிடாம எதுக்கு போய் நிக்கணும்? அவரு தளபதி எத்தனை மணிக்கு வந்தாரு? ஏதோ சம்திங் ஏதோ சொன்னாங்க, லேட்டா தான் வந்தாருன்னு. இவங்க 12 மணிக்கெல்லாம் எதுக்கு போய் நிக்கணும்? எதுக்கு போய் நிக்கணும் சொல்லுங்க? அது அவங்க அலட்சியம் தான், சாப்பிடாம போய் நின்னது. குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போகணும் அவசியமா?
ஹாஸ்பிட்டலில் போவாங்க. இது 10 லட்சம்ன்றது வந்துட்டு ஒரு வயசானவங்களுக்கு கொடுத்தா 10 லட்சம் அது பெரிய விஷயம். அந்த குழந்தைக்கு 10 லட்சம் தானா? அந்த 10 லட்சம்ன்றது அது ஈடு கட்ட முடியாது. இழப்பு இழப்பு தானே. கொஞ்சம் இன்னும் கவனமாக இருந்திருக்கலாம். கவர்மெண்ட் கவனமாக இருந்திருக்கலாம், பொதுமக்களும் கவனமாக இருந்திருக்கலாம். இது ரெண்டு பேரும் மேலேயுமே தப்பு தான். பொதுமக்கள் மேலேயும் தப்பு தான், கவர்மெண்ட் மேலேயும் தப்பு தான். இதை வந்துட்டு ஒன் சைடாக நம்ம TVK மேலே, டிவிகேன்னு Vijay மேலே தப்பு சொல்லி இது அது நடக்குன்றது தெரியும், கூட்டம் வரும்ன்றது தெரியும், அவருக்கும் தெரியும், போனவங்களுக்கும் தெரியும், அந்த குழந்தைய தூக்கிட்டு போன தகப்பனுக்கும் தெரியும், அந்த இடத்துல ஒரு கூட்டம் வரும்ன்றது தெரியும். அது தெரிஞ்சு நம்ம பண்ணது எல்லாரும் மேலே தப்பு தானே. அது எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சைடில் தவைக்காவின சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கேட்ட இடத்த அவங்க கொடுக்கல, அதனால தான் இந்த சம்பவம் ஆயிடுச்சு அப்படின்னு.
அவங்க செலக்ட் பண்ண இடத்த தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க இல்லைனால இல்லை ரவுண்டானாலாம் கொடுத்துருந்தா இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கும்.
இல்லை, அவங்க ரவுண்டானா கேட்டிருக்காங்க போல, அந்த இடத்த தரல அப்படின்னு.
அதே மாதிரி ஆற்றுப்பாலத்தை கொடுத்துருந்தா கூட அதுவும் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கும். இது பலி நிறைய நிறையா இருக்கும். இவங்க கேட்ட இடத்த தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க மேலெலாம் குறை சொல்லவே முடியாது, கவர்மெண்ட் மேலெலாம் குறை சொல்ல முடியாது.
அவங்க கேட்ட இடம் கொடுக்கல. எது கேட்ட இடம் கொடுத்தாலும் வந்து இடம் பத்தல என்ன பண்ணுவாங்க?
இல்லை, அவங்க கேட்ட இடத்த கொடுத்துருந்தாங்களா அது மேலே ஏறிக்க மாட்டாங்களா?
இப்போ என்ன சொல்லுது, இப்போ வந்து தொண்டர்கள் வராங்க, Vijay யை பார்க்குறவங்க வராங்க அப்படின்போது என்ன பண்ணுவாங்க? அதிகமாக இளைஞர்கள் தான் வராங்க ஃபர்ஸ்ட் அந்த கூட்டத்துக்கு. அப்படிங்கும்போது இடம் இல்லைன்னும் போது என்ன பண்ணுவாங்க? எப்படியா பார்த்தாங்கணும்னு ஒரு இது இருக்கும் இல்லையா? அதனால அவங்க ஏற தான் செய்வாங்க. அது நம்ம அதெல்லாம் வந்து நீங்க என்னதான் வந்து போலீஸ் ஃபோர்ஸ் போட்டாலும் அந்த மரத்து மேலே ஏறுறது, ஆனால் அந்த இதை வேணா இது பண்ணி வைக்கலாம்.
கரண்ட்டை வேணால் கட் பண்ணி வைக்கலாம். அந்த ஜென்ரேட்டரில் இப்போ கரூரில் நடந்தோட ஜென்ரேட்டரில் தான் போட்டாங்க அந்த ஃபோக்கஸ் லைட்லாம் கரண்ட்ல. ஏன்னா அந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கும், கரண்ட் வேணால் கட் பண்ணி வைக்கலாம். அதெல்லாம் வந்து தவிர்க்கவே முடியாது, சரிங்களா? ஏன்னா இளைஞர்கள் பட்டாளம் வந்து அவ்வளோ பட்டாளம் எல்லாம் பார்த்தீங்கன்னா 40 வயசுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. 30லேருந்து 40 வயசுக்குள்ள இளைஞர்கள்லாம். அதான் இப்போ எலெக்ஷன் நெருங்க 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 எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாத்துக்கும் பயம் கூடிக்கிட்டே போகுது. என்னடா அது நம்ம நினைச்சது ஒண்ணு இங்க நடக்கிறது ஒண்ணா இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அவங்கள அறியாம ஒரு பயம் வந்துடுச்சு அவங்களுக்கு.
குறுகானத்தை கொடுக்கும் பொழுது அப்போ மக்களுக்கு என்ன ஆகுதுன்னா கும்பல் சேர்ந்துச்சு. ஒரே ஒரு 10,000 20,000 பேர் சேர்ந்துட்டு இவன் வரவன் இந்த தாவே காக்காரன் வரும்பொழுது பார்த்தா இவருக்கு என்ன வீட்டில் என்ன பெரிய உலகத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தாரா, ஷூட்டிங் நடந்ததா? இவர் கம்மனு மூடிட்டு வந்து நேரத்தையும் போய் தொலைய வேண்டியதானாங்க. இத்தனை பேர் செத்து போயிட்டானே இவன் இங்க என்ன இவனுக்கு வேற பெரிய கரைக்கு உருவாக்குறான். இவன் எம்ஜிஆர் இருந்தாருன்னா எம்ஜிஆர் இருக்கும்போது பார்த்தா அவர் லேட் பண்ணி வந்தாருன்னா அவருக்கு வந்து காரில் போனார் வந்தார். இவன் வந்து பிளைட் வந்து இறங்கிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? இவன் எப்படி வந்து 6 மணி நேரம் கழிச்சு கீழே இங்கே வந்தாங்க? இதனால எத்தனை பேர் செத்துருக்கேன்? இவன் பூரா மூடன். ஒரு நாய்க்கு அறிவு கிடையாது, எந்த நாய்க்குமே 99.99% நாலேஜ் கிடையாது. நாலேஜ் வந்து இவனுக்குள்ள ஓட்டு போட மாட்டேங்குது. இந்த இங்கே இருக்கிற கட்சிக்காரர் எந்த நாய்க்குமே அவ்வளோ அயங்கட்ட எனக்கு போகிற பெருமை. இவன் எதுக்கு வந்திருக்கா? நாடக பார்த்துட்டு வந்திருக்க. இவனுக்கு என்ன அரசியல் தெரியுது? என்ன அரசியல் பேசிட்டார் இவர்?
சார், அவருக்கு அரசியல் அனுபவம் ரொம்ப கம்மி. அவருக்கு என்ன அதாவது எந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அந்த இது வேணும். அவருக்கு வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறாரு. போக போக அவர் கற்றுக்குவார். அது வரைக்கும் கொஞ்சம் சிரமம் அவருக்கு. தனிச்சு நின்று இப்போ ஜெயிக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து ரெண்டு பெரிய கட்சிகள் ADMK DMK இருக்குது. அந்த ரெண்டு கட்சியை தாண்டி இவரும் வந்து அந்த அளவுக்கு வந்து பூத் கமிட்டியெல்லாம் போட்டு ஓட்டு எல்லாம் இது கேன்வாஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது வந்து நடைமுறையில் இப்போதைக்கு பாசிபிலிட்டி இல்லை. பட் அடுத்த எலெக்ஷனில் சான்ஸ் இருக்குது. அடுத்த எலெக்ஷனில் அவர் தனி வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. இந்த எலெக்ஷனில் வந்து அவர் ட்ரையல் பார்க்கலாம்.
திமுக அரசு மேல தப்புன்னு சொல்றீங்க. இப்ப தவெகவினருக்கும் திமுகவுக்கும் ஒரு மோதல் போயிட்டு இருக்கு. இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தவெகவிற்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரியே பாஜகவை சேர்ந்த Annamalai அவரும் ஆதரவா பேசியிருக்காங்க. இப்ப தவெக, BJP, ADMK 3 பேர் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கூட்டணி வச்சு திமுக எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஐயா, நான் ஒரு விஷயம் சொல்லட்டா? அதாவது பக்கத்து வீட்டில் ஒரு இளவு நடந்தா அது அனுதாபப்படக்கூடியது இந்த கட்சிக்காரன் தான் படணும்னு இல்லை, நீங்கள் இல்லை, நான் இல்லை, புரியுதா? 40 பேர் செத்து இருக்காங்க, அதுக்கு அரசு தான் பொறுப்பேற்கணும். அதுக்கு எதிராக எல்லா கட்சிக்காரனும் குரல் கொடுப்பாங்க. அது இந்த கட்சிக்காரன் கொடுக்கணும், Annamalai கொடுக்கணும், BJP கொடுக்கணும், எடப்பாடி கொடுக்கணும்னு இல்லை, புரியுதா? அதுக்கு வந்து யார் வேணாலும் ஒத்துழைப்பு கொடுக்கலாம். இப்போ வந்து திமுக அரசை தவிர அந்த கட்சியில் இருக்க ஏன் அவங்க கூட்டணி கட்சி இல்லையே, ஏன் திருமாவளவன் ஒன்றும் பேசலையே? ஏன் திருமாவளவன் பேசலாம் இல்லையா? ஏன் முஸ்லீம் லீக் பேசலாம் இல்லை? ஏன் Congress பேசலாம் இல்லையா? Congress இன்னும் ஓரளவுக்கு Vijayகிட்ட கூப்பிட்டு ராகுல் பேசியிருக்காரு. அதனால அவங்களுக்கு கூட்டணின்னு இல்லை. கம்யூனிஸ்டுக்காரன் செத்து போயிட்டான். இங்க ரெண்டு ரெண்டு கம்யூனிஸ்டுக்காரன் இருக்கான், அவன் செத்து போயிட்டான். ஏன்னா அவன் இப்ப நியாயமே பேசுறது இல்லை, தொழிலாளிக்கு வேண்டியும் பேசுறது இல்லை. அவனுக்கு மாசம் மாசம் முத்தரசனும் பாலகிருஷ்ணனும் பணம் கிடைக்குதா? மாசம் மாசம் இவ்வளவு, திருமாவளவனுக்கு இவ்வளவு பைசா கிடைச்சா போதும் அவங்களுக்கு.
அது ஜனங்களோட சைக்காலஜி எப்படி இருக்கும் தெரியலல்ல, மாறிட்டே இருக்கு.
ஆக மொத்தம் இந்த மாதிரி கூட்டம் சேர்றதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அது ஆக்சுவலி இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வச்சு வீட்டுல இருந்தே பேசி ஜனங்களை பார்க்க வைக்கலாம். இன்னைக்கு எவ்வளோ ஒரு ஆடோட போர்டுலாம் பார்த்தா மொபைல் வண்டி மாதிரி வருது இல்ல, அந்த மாதிரி தெருக்கோ ஒரு சென்டர்ல போட்டு காமிக்கலாம். இப்போ முன்ன பார்க்க வர இன்ட்ரெஸ்டா பார்க்க வர கூட்டமே இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இப்போ இது நீங்க ஒருவேளை ஒரு போஸ்ட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பப்ளிக்கே என்ன மாதிரி பார்ப்பாங்கன்னு ஒரு மைண்ட் செட் வரும்ல. எனக்கே முன்னாடிலாம் Vijay பார்த்தா ஒரு கிரஷ் இருந்தது. இந்த இன்சிடென்ட் நடந்த பிறகு ஏற்கனவே இந்த கூட்டம் பார்க்கும்போதே கொஞ்சம் இதுவாயிடுச்சு. அது அவருக்கு தெரியணும், தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்பயே ஆல்ரெடி BJP சப்போர்ட் தான் பண்ணுது Vijayக்கு.
ஆமா, அதுதான் கேட்குறேன். கூட்டணி எப்போ
ஆல்ரெடி சப்போர்ட் தான் பண்ணுது. கண்டிப்பா அவங்கள Vijay தனியாக இது பண்ண முடியாது. அவர்கிட்ட பணம் இருக்கலாம், ஆனால் கட்சி சப்போர்ட்டு BJP ஹெல்ப் பண்ண தான் முடியும். மற்றபடி ஆப்வியஸ்லி ADMK வும் வரும், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அலைன்ஸில் இருக்கனால.
அலைன்ஸ்ல இருக்காங்க.
ஆனால் கண்டிப்பாக இது வேணும்னு பண்ணாங்க, அவ்வளோதான்.